அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுயமரியாதையை பேணக்கூடியவங்கள் வந்து எவ்வளவுதான் சிரமப்பட்டாலும் அவங்களுடைய சிரமத்தை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, யார்கிட்டேயும் சொல்லவும் மாட்டாங்க. அப்படியே யாராவது அவங்களுடைய சிரமத்தை தெரிஞ்சுக்கிட்டு உதவி ஏதாவது செய்யட்டுமா அப்படின்னு கேட்டால் கூட, இன்ஷா அல்லாஹ் இப்போ வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம், எனக்கு வேணும்னா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. அவங்களுடைய தேவைகள் வந்து நிறைய இருந்தாலும் தேவைகள் இல்லாதவங்க போல் காமிச்சுக்குவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தேடி போய் உதவி செய்யணும் அப்படின்னு திருக்குர்ஆனில் சொல்லப்படுது. சுயமரியாதைக்காரர்கள் வந்து சிரமப்படும் பொழுது உதவி ஏதாவது வேணுமான்னு கேட்காம உடனே போய் உதவி செய்யறது தான் சிறந்ததாகும். நம்ம சுயமரியாதையை பேணக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுக்காக நம்ம சிரமப்படுவதை பார்த்துக்கிட்டு நம்ம நேசத்திற்குரியவங்க வந்து வழியே உதவி செய்கிறத நம்ம மறுக்கிறது வந்து சிறந்தது அல்ல. அதே சமயம் வந்து கேட்காமலே கிடைக்கிதே அப்படிங்கிறதுக்காக கிடைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே வாங்கி நிரப்பிக்கிறதும் வந்து சரியல்ல. தேவையானதை மட்டுமே வாங்குறது தான் சிறந்தது. மானத்தோடு வாழ்வது தான் மானிட வாழ்க்கை. சுயமரியாதை என்பது ஒரு அற்புதமான உணர்வு. அது எல்லோருக்குள்ளேயும் இருக்குது. எனவே அல்லாஹு தாலா நம்ம எல்லாத்தையுமே சுயமரியாதையை பேணி வாழும் பண்பாளர்களாய் வாழச் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதுபோல பயனுள்ள செய்திகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.